Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரோஸ் பெட்டல்ஸில் பிரைடல் வேணி ரொம்ப ஈஸியாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக பன்னீர் ரோஸ் மாதிரியே இந்த ரோஸ் கொஞ்சம் திக்காக இருக்கும். எல்லா பூ மார்க்கெட்லேயுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இதில் எப்படி நம்ம கோர்த்து எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக பெட்டல்ஸை உதுத்து எடுத்துக்கோங்க. உதுத்து எடுத்துகிட்டு நார்மல் சைஸ் ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. அது ரோஸோட காம்பே இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி ஊசியோட சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. இதை வந்து நூலில் கடைசி வரைக்கும் நகர்த்திக்கலாம். நம்ம ஜடையில் ரெட்டையாக மடிச்சோ இல்லை ஒத்தையாவோ சேஃப்டி பின் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு இதை நூல் விட தேவையில்லை. இல்லை கொண்டையை சுற்றி பிரைடல் வேணி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா அரைஜான அளவுக்கு நூல் விட்டுருங்க. நூல் விட்டுட்டு இந்த மாதிரி கயிறு முடிச்சு போடுற மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு இந்த மாதிரி ஸ்பாஞ்சோ இல்லை வேஸ்ட் வெஜிடபிள்ஸோ ஊசி ஈஸியாக இறங்குற மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இறங்குற மாதிரி எடுத்துக்கோங்க. லைட்டாக அதில் குத்தி வச்சுட்டு பெட்டல்ஸை மடித்து மடித்து கோர்த்துக்கலாம். ஒரு கையில் ஊசி பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் பெட்டல்ஸை மடித்து மடித்து கோர்க்க முடியாது, அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடில் கோர்க்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரோஸ் பெட்டல்ஸை மடிக்கிற மெத்தடு பாருங்கள். இந்த மாதிரி முன்பக்கமாக இந்த மாதிரி மடிச்சுட்டு அப்படியே பின்பக்கமாக இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். அவ்வளோதான். அதை வந்துட்டு ஊசியில் சென்டராக பார்த்து கோர்க்கக்கூடாது. நம்ம லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு பெட்டல்ஸ் விட்டுட்டு லாஸ்ட்டில் தான் கோர்க்கணும். மல்லிகைப்பூ கோர்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி லாஸ்ட்டில் கோர்த்துக்காங்க. டார்க் பிங்க் கலரில் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் மட்டும் விட்டுட்டு லாஸ்ட்டாக பார்த்து கோர்த்துக்கோங்க. ரவுண்டாக ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி இருக்கணும். நம்ம பெரிய பெரிய மைசூர் ரோஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு நம்ம சென்டராக பார்த்து கோர்த்துக்கலாம். பெரிய பெரிய பெட்டல்ஸு. இது வந்து சின்ன சின்னதாக பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸ் மாதிரியே தான் இருக்கும். பெட்டல்ஸ் மட்டும் கொஞ்சம் திக்காக இருக்கும். இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஓரமாக கோர்க்கும் போது தான் வேணி நல்லா நம்மளுக்கு குண்டுமல்லி வேணியோட சைஸுக்கு வரும். சென்டராக பார்த்து கோர்த்தோம்னா அது கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். வேணி ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஓரமாக மல்லிகைப்பூ காம்பு எப்படி கோர்ப்போமோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஓரமாக பார்த்து கோர்த்துக்கோங்க. ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாகவே கோர்த்துக்கலாம். இந்த பெட்டல்ஸை சுருட்டி சுருட்டி கோர்த்தமா கூட அதுவும் நல்லாயிருக்கும். சுருட்டி சுருட்டி நம்ம எப்படி சென்டராக கோர்க்காமல் ஓரமாக கோர்க்கிறோமோ அதே மாதிரி சுருட்டி சுருட்டி ஓரமாக கோர்த்துக்கிட்டோமா அதுவும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கங்க. ஊசி சின்ன ஊசியாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய ஊசியாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம நிறைய ஊசி ஃபுல்லாக கோர்த்து நம்ம நூலில் நகர்த்தி விடும்போது கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி பாருங்கள், நான் இப்போ 3 லைன் தான் கோர்த்துருக்கிறேன். இவ்வளோ கம்மி கம்மியாக கோர்த்து கோர்த்து நம்ம நூலில் நகர்த்தும் போது நல்லா நீட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரியே நம்மளுக்கு அடுத்தடுத்து எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாகவே கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கடைசி வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கோர்த்து கோர்த்தே நூலை நெருக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு கோர்த்து இல்லைங்களா, அதோட கடைசி பூவும் இப்போ கோர்த்ததோட ஃபஸ்ட்டு பூவும் ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே நெருக்கி விட்டுக்கோங்க. நம்ம எப்படி ஊசியில் ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்க்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி நெருக்கி விடும்போது ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே நெருக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் எங்கேயும் கேப் இல்லாமல் ஒரே மாதிரி இருக்கும். பாருங்கள், நம்ம ஒவ்வொரு செட்டு நம்ம கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்தும் போதும் அது பாருங்கள் ரவுண்டாகவே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி அந்த கடைசி பூவும் ஃபஸ்ட்டு பூவும் ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி லைனாக இருக்கிற மாதிரியே நெருக்கி விட்டுக்கோங்க.
பிரைடல் வேணி வந்து கொண்டையை சுற்றி வைக்கிறதுக்கு ஒரு ஜானுக்கும் கொஞ்சம் நீளமாக ஒரு 10 to 12 centimetre இருந்தால் போதும். அதுக்கு மேலே இன்னும் நீளமாக கொண்டையை சுற்றி வெறும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பூவாகவே இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நீளமாக கூட ரெடி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. நூல் விட்டு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. ஃபுல்லாக போட வேண்டாம், அதில் ஹோல்ஸ் இருக்கணும். அந்த ஹோல்ஸில் இந்த மாதிரி ரோஸோட காம்பு வச்சுட்டு நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு 3 முடிச்சு போட்டுக்கலாம். நம்ம பூ வந்து ஸ்டார்டிங்கில் கோர்க்கும் போது எப்படி வேணாலும் முடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக பூ கட்டி முடிக்கும் போது முடிச்சு போடுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், எந்த இடத்துலையுமே கசகசன்னு இல்லாமல் பார்க்கறதுக்கே ரொம்ப நீட்டாக அழகாக பிரைடல் வேணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.